அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் என்ன அப்படின்னா, usain bolt அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் நாள் பிறந்தார். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பெய்ஜிங்கில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் வந்து நூறு மீட்டர் விரைவு ஓட்டத்தை ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது நொடி நேரத்தில் கடந்து உலக சாதனை படைத்தவர்தான் usain bolt அவர்கள். நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், நானூறு மீட்டர் என்ற விரைவு ஓட்டத்தில் அனைத்திலும் வெற்றி தங்கப்பதக்கங்களை வென்றவர். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சாம்பியன்ஷிப் போட்டியில் நடைபெற்ற அனைத்து ஓட்டங்களிலும் தங்கப்பதக்கங்களை வென்ற இடி மின்னல் என்று சொல்லக்கூடிய usain bolt அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் நாள். அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் வேற என்ன அப்படின்னா, உலக மூத்த குடிமக்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. இன்றைய இளைஞர்கள், இன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய நிறைய பேர் மூத்தவர்களை, நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களை, மூத்த குடிமக்களை மரியாதையாக நடத்துவது இல்லை. அவர்களுக்கான உரிமைகளையோ அவர்களுக்கான செயல்பாடுகளையோ நாம் அங்கீகரிப்பது இல்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அவர்களையும் ஊக்குவிக்க வேண்டும், அவர்களையும் நம்மை பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக மூத்த குடிமக்கள் தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்லும் போது ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடுகளை உங்களுக்கு நான் சொல்லணுங்க. அதாவது ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூத்த குடிமக்கள், தன் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், வெளியில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்திற்குமே சரி, மூத்தவர்களை, வயதில் மூத்தவர்களை வந்து அவர்களை மரியாதையாக நடத்த வேண்டும் என்பதற்காக குட் ஃபெலோஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து தொடங்கி ஒரு ஸ்டார்ட் அப்பை வச்சிருக்காருங்க. இதுல வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சாந்தனு அவருடைய உதவியாளராக இருந்த சாந்தனு அவர்கள் தான் இதை வந்து செஞ்சுட்டு வராருங்க. அப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்களை வந்து வேலைக்கு எடுக்கிறாங்கங்க. அவங்களுக்கு என்ன பணி தெரியுமாங்க? அந்த மூத்தவர்களோடு அமர்ந்து டிவி பார்ப்பது, அதே மாதிரி மூத்தவர்களுக்கு வந்து அவங்களோடு அமர்ந்து வந்து நம்ம நியூஸ் பேப்பர் வாசித்து காமிப்பது, அதே மாதிரி மூத்தவர்களோடு இணைந்து வந்து வாக்கிங் செல்வது, மூத்தவர்களோடு இணைந்து நாம் வந்து தூங்குவது போன்ற செயல்பாடுகளை வந்து இன்றைய இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து இந்த குட் ஃபெலோஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் அப்பை வந்து வச்சிருக்காருங்க. அப்போ எதற்கு, அதாவது வந்து தனிமையில் இருப்பவர்களுடைய அந்த வருத்தம், அந்த செயல்பாடு வந்து அது போல இருப்பவர்களுக்குத்தான் தெரியும் அப்படிங்கிறத ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து அழுத்தமாக பதிவு செய்வாருங்க. அதனால் இன்றைய இளைஞர்கள் இந்த உலக மூத்த குடிமக்கள் தினத்தில் அனைவரும் மூத்தவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும், அனுசரிக்க வேண்டும், அவர்களுடைய செயல்பாடுகளையும் அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக மூத்த குடிமக்கள் தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் என்ன அப்படின்னா, உலக தொழில் முனைவோர்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. உலக தொழில் முனைவோர்கள் தினம் இன்றைய நாம் வந்து வேலை வாய்ப்பு வேலைவாய்ப்பு இன்மை, நமக்கு வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல அப்படிங்கிற சொல்லக்கூடாது என்பதற்காகவும், நாமே வந்து ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதை ஒரு ஆண்டர்ப்ரனராக உருவாக வேண்டும், அதற்கான செயல்பாடுகளையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும், அதுபோன்ற நிறுவனர்களையும் பணியாளர்களையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலக தொழில் முனைவோர் தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.